Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். இலங்கையின் பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை மத்திய வங்கி விடுத்துள்ள எச்சரிக்கை. குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு அரிசி வழங்கும் திட்டம் அதிகாரிகளின் மோசமான செயல். எரிவாயு விலை மாற்றம் தொடர்பான அறிவிப்பு. காவல்துறையினரின் துப்பாக்கிச் சூட்டில் இருவர் பலி. பல இடங்களில் கொட்டப்போகும் இடியுடன் கூடிய மழை. தனியார் நிதி நிறுவனத்தில் பெருந்தொகை நகைகள் திருட்டு. யாழ் தையிட்டி சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டம். இலங்கை வந்த பெண் சுற்றுலா பயணிக்கு நேர்ந்த துயரம். உயிரிழந்த மகனின் மரணச் சடங்கை செய்ய முடியாத நிலையில் தவிக்கும் தாய், முல்லைத்தீவில் சோகம். தொடர்வன விரிவான செய்திகள். பிரமிட் திட்டங்களில் ஈடுபடும் மேலும் எட்டு நிதி நிறுவனங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இது தொடர்பான அறிவிப்பு நேற்றைய தினம் வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கிக்கு கிடைத்த முறைப்பாடுகளின்படி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டின் முப்பதாம் இலக்க வங்கி சட்டத்தின் எண்பத்து மூன்று சி பிரிவை மீறி தடை செய்யப்பட்ட திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகின்றனவா என்பது தொடர்பில் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. விசாரணை அறிக்கைகளின்படி எட்டு வங்கி சட்டத்தின் பிரிவு எண்பத்து மூன்று சியை மீறி நிறுவனங்கள் செயல்பட்டதாக மத்திய வங்கி முடிவு செய்துள்ளது. மேலும் பிரமிட் திட்டங்களில் பங்கேற்பது தண்டனைக்குரிய குற்றமாகும் என மத்திய வங்கி பொதுமக்களுக்கு விடுத்த அறிவிப்பில் தெரிவித்துள்ளது. தேசிய அரிசி விநியோக திட்டத்தின் கீழ் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு பத்து கிலோ அரிசியை வழங்குவதற்காக ஒருவரிடமிருந்து நூறு ரூபாய் அறவிடப்பட்ட சம்பவம் திம்புலாகல மானம்பிட்டிய கிராம சேவகர் அலுவலகத்தில் பதிவாகியுள்ளது. குறித்த பகுதியில் குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கான அரிசி விநியோகம் நேற்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது பத்து கிலோ அரிசி வழங்க வேண்டுமாயின் நூறு ரூபாயை கொண்டு வருமாறும் தொகையை கொடுக்க தவறியவர்களுக்கு அரிசி கிடைக்காதெனவும் கிராம சங்க உறுப்பினர்கள் குறைந்த வருமானம் பெறுவோருக்கு அறிவித்துள்ளனர். இந்நிலையில் அரிசி வழங்கும் போது பணம் வசூலிப்பது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளதாக தீம்புலாகலை பிரதேச செயலாளர் எஸ் எம் எல் அமீன் தெரிவித்துள்ளார். மேலும் பணம் வசூலிக்க அறிவுறுத்தல் வழங்கப்படவில்லை எனவும் அது குறித்து எழுத்து மூலம் தெரிவித்தால் அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க தயார் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் எரிவாயு விலையில் மாற்றம் ஏற்படக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தின் தலைவர் முதித பீரிஸ் தெரிவித்துள்ளார். எரிவாயு ஏற்றுமதி செய்யும் நாடுகள் மத்தியில் நிலவி வரும் பதற்ற நிலை தணிந்தால் விலை குறையும் சாத்தியம் உண்டு என தெரிவித்துள்ளார். இவ்வாறு சர்வதேச சந்தையில் விலை குறைவடைந்தால் அந்த நலன்களை நாட்டு மக்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். களுத்துறை மாவட்டத்தின் மொரகஹ ஹேன பிரதேசத்தில் காவல்துறையினரின் உத்தரவை மீறி பயணித்த முச்சக்கர வண்டி மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இச்சம்பவத்தில் முச்சக்கர வண்டிக்குள் இருந்த இருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை முச்சக்கர வண்டிக்குள் இருந்த மற்றொருவர் தப்பியோடியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இச்சம்பவம் நேற்று இரவு மொரகஹேன மிரிஸ்வத்த பகுதியில் உள்ள டயர் தொழிற்சாலைக்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பிரபல வர்த்தகர் ஒருவரிடம் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன லஞ்சம் கோரியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர் பதவியை வழங்குவதற்காக இவ்வாறு லஞ்சம் கோரியதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமைச்சர் மஹிந்த அமரவீர இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் நிறைவேற்றுக்குழு கூட்டத்தில் பங்கேற்றதன் மூலம் மைத்ரிபால சிறிசேன நீதிமன்றை அவமரியாதை செய்துள்ளதாகவும் குற்றம் சுமத்தியுள்ளார். சுதந்திர கட்சியின் தலைமை பதவியை வகிக்கக்கூடாது என நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இலங்கையின் மத்திய சப்ரகமுவ, மேல், வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களின் பல இடங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் பல இடங்களிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என சிரேஷ்ட வானிலை அதிகாரி கலாநிதி முகமது சாலிஹின் தெரிவித்துள்ளார். இன்றைய வானிலை குறித்து அவர் மேலும் கூறுகையில், வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில இடங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. புத்தளம் தொடக்கம் கொழும்பு ஊடாக காலி வரையான கரையோர பிராந்தியங்களில் காலை வேளையிலும் மாலை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சப்ரகமு மற்றும் மேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறதாக தெரிவித்துள்ளார். ரத்னபுரி களவானை பகுதியில் உள்ள தனியார் நிதி நிறுவனம் ஒன்றை உடைத்து பெருந்தொகை தங்க நகைகளை திருடிய குற்றச்சாட்டில் சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த தனியார் நிதி நிறுவனத்தின் விற்பனை அதிகாரியும் தங்க பொருட்கள் திணைக்களத்துக்கு பொறுப்பான அதிகாரியுமே நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர்கள் களவாணி பிரதேசத்தினைச் சேர்ந்த இருபத்தாறு மற்றும் முப்பத்து மூன்று வயதுக்குட்பட்டவர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டம் நேற்றைய தினம் ஆரம்பமாகியுள்ளது. குறித்த சட்டவிரோத விகாரையை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் போராட்டத்தினை முன்னெடுத்து வருகின்றனர். அந்த வகையில் இன்றைய தினம் பௌர்ணமி வழிபாடுகள் விகாரையில் இடம்பெறவுள்ள நிலையில் அதற்கு எதிர்ப்பை வெளிக்காட்டும் முகமாக இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டம் இன்று பிற்பகல் வேளை நிறைவடையும். இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரத்தினம் சுகாஸ், பொதுமக்கள் மற்றும் கட்சியின் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டுள்ளனர். கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை நோக்கி பயணித்த பொடி மெனிகே தொடருந்தில் பயணித்த மொரோக்கோ நாட்டை சேர்ந்த சுற்றுலா பெண் ஒருவர் நேற்று பிற்பகல் பட்டிப்பளை மற்றும் ஒகியா தொடருந்து நிலையங்களுக்கு இடையில் தொடருந்தில் இருந்து தவறி விழுந்து படுகாயமடைந்து பதுளை போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஹப்புத்தலை காவல்துறையினர் தெரிவித்தனர். வெளிநாடு சுற்றுலா பயணியான மேரி கொரோலி வயது முப்பத்தைந்து என்பவரே காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டனர். இவர் தனது தோழியுடன் பொடிமெனிக்கே தொடருந்தில் எல்ல நோக்கி பயணித்த போது தொடருந்தில் கால் பலகையில் இருந்து தவறி விழுந்து காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர். படுகாயமடைந்த வெளிநாட்டு சுற்றுலா பெண் தியத்தலாவை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக பதுளை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். ஹப்புத்தலை காவல் நிலைய பிரதான காவல்துறை பரிசோதகர் சோபால ரத்நாயக்க உள்ளிட்ட அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். புதுக்குடியிருப்பு தேராவில் குளம் நிரம்பி மேலதிக நீர் வெளியேற முடியாத நிலை காணப்படுவதால் அப்பகுதியில் உள்ள வீடுகள் சுமார் நான்கு மாதங்களாக வெள்ள நீரால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இதன் காரணமாக அப்பகுதியைச் சேர்ந்த தாயொருவர் உயிரிழந்த தனது மகனின் மரணச் சடங்கை வீட்டில் செய்ய முடியாது தவிக்கும் நிலையும் உருவாகியுள்ளது. கடந்த டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் சுமார் நான்கு மாதங்களுக்கு மேலாக தேராவில் குளத்தின் மேலதிக நீரால் அப்பகுதி வீடுகள் நிரம்பி இருக்கும் நிலையில் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் மூங்கிலாறு பொதுநோக்கு மண்டபத்தில் உள்ள இடைத்தாங்கல் முகாமில் தங்க வைக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான சூழலில் மக்களின் தொடர்ச்சியான கோரிக்கையினை அடுத்து இந்த நீரினை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கையை மாவட்ட அரசாங்க அதிபர் முன்னெடுத்திருந்தார். இதனைத் தொடர்ந்து கடந்த பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குறித்த நீரை வெளியேற்றும் நடவடிக்கைக்கான ஞானம் ஃபவுண்டேஷன் நிறுவனம் முன்வந்திருந்தது. இருந்தும் குறித்த நிதியை கொண்டு வேலையை நிறைவு செய்ய வனவள திணைக்களம் உள்ளிட்ட பல்வேறு திணைக்களங்களால் விதிக்கப்பட்ட தடை காரணமாக இதுவரை குறித்த வேலை திட்டம் பூர்த்தியாக்கப்படவில்லை என குற்றம் சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த பகுதியில் இருந்த வீட்டின் உரிமையாளரது மகன் உயிரிழந்த நிலையில் அவரது இறுதிக்கிரியைகளை அவரது வீட்டில் வைத்தே செய்வதற்கு கூட முடியாத நிலையில் அந்த தாய் இருப்பதோடு இந்த விடயம் தொடர்பில் அதிகாரிகள் அசமந்த போக்கு குறித்து கடுமையான கண்டனம் வெளியிடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழ் ஒலியின் பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ் ஒலியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.